ஒரு சூப்பரான சிக்கன் தந்தூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ சிக்கன் ஃப்ரெஷ் ஸ்டோன் வந்து வாங்கியிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இப்போ சிக்கனை வாஷ் பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கல்லுப்பு ஒரு ஸ்பூன், தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க, தண்ணி இல்லாமல் இருக்கணும். இது பேர் ஹங் கர்டுன்னு சொல்லுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 3 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி கொஞ்சமாக போடுங்க, 1 ஸ்பூன் போடுங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கணும், தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ சிக்கன் வாஷ் பண்ண சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் தந்தூரிக்கு சிக்கன் பீஸ் பெருசாக தான் நல்லா இருக்குங்க. ஒரு 1 ஹவர் ஊறட்டும், அப்போ தான் மசாலா ஃபுல்லாக இறங்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 4 பக்கம் நல்லா ஊறட்டும். முட்டை ஆட் பண்ண வேண்டாங்க, தயிர் நல்லா பைண்டிங் கொடுக்கும். லெமன் ஆப்ஷனல் தான். இப்போ 1 ஹவர் இந்த மாதிரி இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கிரில் பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஹவர் ஊற வச்சு சிக்கன் பீஸ் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று ஆட் பண்ணிட்டே வாங்க. நான் கிரில் பேன் எடுத்திருக்கேன். இந்த கிரில் பேன் அமேசானில் வாங்கினதுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆட் பண்ணிட்டே வாங்க. லைட்டாக எண்ணெய் மேலே ஊற்றுங்க. 2 பக்கம் இந்த மாதிரி வேகணும், நல்லா கிறிஸ்பாக ஆகும். இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பேலன்ஸ் சிக்கன்னு போடுங்க. ஒன்று ஒன்று ஆட் பண்ணிட்டே வர வேண்டியதான். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடணும், அப்போ தான் 4 பக்கம் நல்லா வேகும். ஒரு சுவையான சிக்கன் தந்தூரி ஹோட்டலில் செய்கிற மாதிரி வீட்டிலே செய்யலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் vlogs போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.